கோல்டு பாரை மூவ் பண்றப்ப அங்க இருக்கிற எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு ஷூ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த ஷூ வந்து ஸ்டீல்ல செஞ்ச ஒரு ஷூ. எதுக்காகனா அந்த மூவ் பண்றப்ப இந்த கோல்டு பார் வந்து காலில் விழுந்தா அவ்வளவுதான், அந்த கால் எலும்பே வந்து முறிஞ்சு போயிடும். அதை தடுப்பதற்காக இந்த ஸ்டீலால் ஆன ஒரு ஷூ போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோபோஸ், அதாவது ரோபோட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரோபோஸ் வச்சு தான் உள்ள இருக்கிற கோல்டு பாரை மூவ் பண்றது, கோல்டு காயினை எடுக்கிறது, இதெல்லாமே. அந்த ஹியூமன் இன்டர்வென்ஷன், அந்த மனிதர்கள் உள்ள போவது அப்படிங்கிறது மிகவும் அரிது. அதாவது மூன்று நபர்கள் தான் போய் அந்த லாக்கை ஓப்பன் பண்ண முடியும். அந்த லாக்கினுடைய காம்பினேஷன் வந்து இந்த மூணு பேருக்குமே தெரியாது. அந்த டோர் அது எவ்வளவு அகலம் இருக்கும், எவ்வளவு உயரம் இருக்கும், எடை இருக்கும் தெரியுமா? எண்பது டன் ஸ்டீல்ல ஆன அந்த டோர் பத்தடி அகலம். அந்த பத்தடி அகலம் உள்ள எண்பது டன் எடையுள்ள அந்த கதவை வந்து தாங்கி நிற்கிறது நூத்தி நாற்பது டன் எடையுள்ள ஸ்டீலும் கான்கிரீட்டும். அது பார்த்தாங்கன்னா வந்து அப்படியே ஒரு மிக பிரமாண்டமா இருக்கும். அதை யாருமே தள்ள முடியாது, முதல்ல மனிதர்களே தள்ள முடியாது. அதற்கு தனியா வந்து ரோபோ வச்சு எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வச்சு ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் பண்ற மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்கு. ஏன்னா நீங்க அந்த சினிமா படத்தில் வர மாதிரி கோல்டு ஹெய்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு இதுவரையிலும் எந்த அட்டம்ப்ட்டும் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் நியூயார்க்ல பண்ணதே கிடையாது. டை ஹார்ட் வித் வெஞ்சன்ஸ் அப்படிங்கிற படத்துல தான் ஃபெடரல் ரிசர்வ் பேங்கை வந்து கொள்ளையடிக்கிற ஒரு காட்சி இருக்கு. அது படத்துல மட்டும் தான், அந்த ஹாலிவுட் மூவில. இதுவரையிலும் நடைமுறையில வரவே இல்லை. இவ்வளவு தூரம் பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு. அந்த பதினாலு மாடிகள் வந்து அஃபீஷியல் மீட்டிங்ஸ் இதெல்லாம் நடக்கும். அந்த கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்ல தான் இந்த கோல்டு வால்ட் இருக்கு. இவ்வளவு எடையை தாங்கணும் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து ஸ்ட்ராங்கா அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து எல்லா ஆர்கிடெக்ட்ஸையும் வச்சு டிஸ்கஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த பில்டிங்கை கட்டி முடிச்சாங்க. அப்போ வந்து ஜேபி மார்கன் அப்படிங்கிறவர் இருந்தார். அந்த ஜேபி மார்கன் வந்து மிகப்பெரிய பேங்கர். எப்படி இப்போ எலான் மஸ்க் நம்பர் ஒன் பணக்காரரா இருக்காரோ அது மாதிரி அந்த காலத்துல ஜேபி மார்கன் தான் richest person in the world. அவரையெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவருடைய ஆலோசனையின் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து அப்படியே தீர்மானிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சாங்க. இந்த கட்டடம் வந்து பார்த்தா இத்தாலியில் இருக்கிற பேலஸ் அரண்மனையினுடைய வடிவத்தை ஒப்பிட்டதா இருக்கும். அது வந்து அந்த ஃப்ளாரன்ஸ் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளாரன்சியல் டைப். நீங்க இத்தாலியில கூட வந்து இந்த மாதிரி ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டடத்தை பார்க்க முடியாது. உலகத்தில் இருக்கிற ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்லயே இந்த பேங்கினுடைய கட்டடம் தான் ஒரு மிகப்பெரிய கட்டடம், மிகச்சிறந்த கட்டடமா சொல்றாங்க.
இப்போ வந்து தங்கம்னாலே எல்லாத்துக்குமே பிடிக்கும். தங்கத்தை வந்து விரும்பாதவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த உலகத்துல எவ்வளவு தங்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம நிலத்துக்கடியிலிருந்து அப்புறம் மினரல்ஸை வந்து சல்லடை போட்டு சலிச்சு இப்படி இந்த மைண்டு கோல்டு எல்லாமே மொத்தம் வந்து ரெண்டு லட்சம் டன்னஸ், ஒரு டன்னுக்கு ஆயிரம் கிலோ. அப்போ வந்து உலகத்துல இவ்வளவு அதிகமான தங்கம் இருக்கு. இன்னும் நிலத்துக்கடியில வந்து அன்மைண்ட் கோல்டு ரிசர்வ் நிறையவே இருக்கு. அதெல்லாம் எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. ஆப்பிரிக்காவில் வந்து அதிகமான கோல்டு இருக்கிறதாக இப்போ சொல்லி இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா போயிட்டு அங்கே கோல்டு மைனை வச்சு எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்றாங்க. நம்ம இந்தியாவில் வந்து நம்முடைய ரிசர்வ் பேங்க்ல எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க கோல்டு? மொத்தம் எண்ணூற்றி ஐம்பது டன் அவ்வளோதான் நம்மகிட்ட இருக்கு. இந்த எண்ணூற்றி ஐம்பது டன்னஸ் ஆஃப் கோல்டையும் நம்ம இந்தியாவில் மட்டும் வச்சுக்கல, பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் ஒரு நானூற்றம்பது டன்ஸ் இருக்கு. மீதம் வந்து நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆஃபீஸ் மும்பை மற்றும் நாக்பூர்ல இருக்கு. அப்புறம் ஒரு நூறு டன் அளவிற்கு வந்து சுவிட்சர்லாந்து இருக்கு. கொஞ்சம் வந்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அந்த பில்டிங்லையும் கொஞ்சம் வச்சிருக்காங்க. உலகத்திலேயே அதிகமாக தங்கம் இருக்கிற நாடு எது தெரியுமா? தங்கம் சேமித்து வைத்திருக்கிற நாடு அமெரிக்கா தான். அமெரிக்கால வந்து Federal Reserve Bank of New York ஒன்று இருக்கு. அதுதான் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் அமெரிக்கா. இந்த monetary policy, regulation of financial institutions இது எல்லாமே பார்க்கறது இந்த Federal Reserve Bank of New York. நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அது மாதிரி அமெரிக்காவிற்கு Federal Reserve Bank of New York. இந்த ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் நியூயார்க்கில் ஆறாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன்ஸ் கோல்டு வச்சிருக்கிறாங்க. இது உலகத்தில் இருக்கிற தங்கத்தின் ஐந்து பெர்சன்ட் அளவிற்கு அங்க வச்சிருக்காங்க. இது வந்து அமெரிக்காவினுடைய தங்கம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு நாடுகளுடைய தங்கமும் இந்த Federal Reserve Bank of New York அங்க. இது எங்க இருக்குன்னா ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு நியூயார்க்ல இருக்கு. அது வந்து லோயர் மென்ஹாட்டன் பகுதியில் இருக்கு. அங்க ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் பதினாலு மாடிகளையும் ஐந்து பேஸ்மெண்ட்டையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய பில்டிங். இந்த கட்டிடத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் வேலை பார்க்கின்றார்கள். இது வந்து நிலத்திலிருந்து எண்பத்தி நாலு அடி கீழே பேஸ்மெண்ட் இருக்கு. கடல் அளவிலிருந்து முப்பத்தி நாலு மீட்டர் உயரத்தில் இருக்கு. இந்த பில்டிங் சுத்தி இருபத்தி நாலு மீட்டர் வரையிலும் எதுவுமே கிடையாது. அதுக்கு பின்னாடி தான் மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் வால். அந்த காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்து சென்சார் வச்சிருக்கிறது, மோஷன் சென்சார்னு சொல்லுவாங்க. ஆளுடைய நடமாட்டம் இருந்தாலே அந்த எச்சரிக்கை மணி அடித்து விடும். அப்புறம் வந்து twenty four hours surveillance cameras, இது வந்து எல்லா இடங்களையுமே இருக்கு. இப்போ சர்வைலன்ஸ் கேமராஸ் அப்படிங்கிறது சாதாரணம். அங்க இருக்கிற கேமராஸ் வந்து இருக்கிறதுலே ஸ்டேட் ஆஃப் the art அப்படின்னு சொல்லுவாங்களே, ஹைடெக் கேமராஸ் வச்சுட்டு அதை வந்து வாஷிங்டன்லேருந்தும் மானிட்டர் பண்றாங்க, நியூயார்க்லேயும் மானிட்டர் பண்றாங்க, போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் இதனுடைய ஃபீட்ஸ் அங்கே போயிட்டே இருக்கும். இதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ச் பண்றாங்க. இந்த ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி வந்து லைஃப் லாங் ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி. இதை வந்து ஒரு கமிட்டி போட்டு தான் அதை வந்து டெலீட் பண்றதுன்னு சொன்னா இந்த கமிட்டி ஒன்று வந்து இதையெல்லாம் வந்து பண்ணலாமா வேண்டாமா, தேவையா, இது பாதுகாப்பு அம்சத்துக்கு வந்து எவ்வளவு தூரம் உதவும் அப்படிங்கிறத வச்சு தான் உள்ள இருக்கிறத டெலீட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இது மிகவும் முக்கியம். ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு நாடுகள் வைத்திருக்கிற தங்கம், எதுக்காக இந்த தங்கம் வச்சிருக்காங்க? இது என்ன ஒரு பேங்க்ல இருக்கிற மாதிரி லாக்கரா என்ன அமெரிக்கனுடைய இந்த Federal Reserve Bank of New York? அப்படி இல்லை. இது வந்து ஒரு மானிட்டரி இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக நாடுகள் வந்து அந்நிய செலாவணி வந்து தங்கத்திலையும் வச்சிருப்பாங்க, டாலர்லையும் வச்சிருப்பாங்க, அங்க அந்த நாட்டு கரன்சிலையும் வச்சிருப்பாங்க. இது ஒரு வகையான ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். இது எதற்காகனா வந்து வியாபாரம் செய்வதற்கு, அல்லது வந்து ஒரு ட்ரேட் டெபிசிட் வருது, லோன் வாங்கணும், இதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இந்த கோல்டு. இப்போ ஒரு நாட்டுக்கு நாட்டு வந்து ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்க உடனே வந்து அந்த முப்பத்தாறு கண்ட்ரிகள் வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் இருக்கு அந்த முப்பத்தாறு கண்ட்ரிஸ்க்கும். இந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து அடுத்த நாட்டினுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த கோல்டு பாரை மூவ் பண்ணுவாங்க இந்த லோன் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு. ஒவ்வொரு கோல்டு பாரையும் மூவ் பண்றதுக்காக இந்த Federal Reserve Bank of New York வந்து one point two four dollar charge பண்றாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு ரிசர்வ் பேங்க் இருக்கு. இப்ப நம்ம ஊருக்கு எப்படி ஆர்பிஐன்னு சொல்றோமோ அது மாதிரி தான் அமெரிக்காவுக்கு இந்த Federal Reserve Bank of New York. இப்ப இந்த அமெரிக்கா இந்த பேங்க்ல வச்சிருக்கிற தங்கத்துல தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட் வந்து அமெரிக்காவை சார்ந்தது. வெறும் ரெண்டு பெர்சன்ட் மட்டும்தான் மற்ற முப்பத்தாறு நாடுகளுடைய தங்கம் அங்க இருக்கு. ஏன் வந்து அமெரிக்காவை தேடி எல்லாம் வந்து முப்பத்தாறு நாடுகள் வச்சாங்க? முதல் முதலாக வைத்த நாடுகள் வந்து யூரோப்பியன் நேஷன்ஸ் தான் கொண்டு வந்து வச்சாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அப்போ வந்து இந்த சோவியத் ருசியானுடைய படையெடுப்பினால வந்து இருக்கிற தங்கத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம். அந்த காலத்துல அது வந்து ரோமானியர்கள் எடுத்தாலும் சரி, கிரீக்ஸ் எடுத்தாலும் சரி, ஒரு நாட்டுல போய் படையெடுத்தாங்கன்னா அந்த நாட்டை கைப்பற்றிட்டு முதல்ல அங்க இருக்கிற பொருட்கள் இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போறது, தங்கத்தை எடுத்துட்டு போறது. அப்படித்தான் நம்முடைய நாதிர்ஷா வந்து படையெடுத்துட்டு போய் நம்முடைய கோஹினூர் டைமண்ட் எடுத்துட்டு போய் அங்க வச்சுட்டாரு ஆப்கானிஸ்தான்ல. அப்போ அதை கொண்டு போய் மறுபடியும் வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல அங்க குயின் அவர்களுடைய அந்த கிரீடத்துல வச்சிருந்தாங்க. இது மாதிரி தங்கம், வைரம், வைடூரியங்கள் இதைத்தான் கொள்ளையடிப்பாங்க. இதை தடுப்பதற்காகத்தான் இந்த கான்செப்ட் ஆஃப் கோல்டு ஸ்டோரேஜ் அந்த வாழ்க்கையில வைக்கணுங்கிறதே வந்துச்சு. தங்கம் வைத்திருக்கிற நாடுகளுடைய தரவரிசையில பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடம் தான் நம்முடைய நாடு. முதலாவது இடம் அமெரிக்கா, இரண்டாவது இடம் எது தெரியுமா? ஜெர்மனி, மூன்றாவது இடம் இத்தாலி. இது வந்து ஒவ்வொரு வருஷம் அந்த கோல்டு ரிசர்வ் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த தரவரிசை வந்து மாறும். பட் இருந்தாலும் பொதுவாக இந்த நாடுகள் தான் இந்த தரவரிசையில் இருக்கின்றன. இப்ப நம்ம பார்த்தோம், இத்தனை டன்ஸ் ஆஃப் கோல்டு இங்க இருக்கு, அமெரிக்கால இருக்கு, ரஷ்யாட்ட இருக்கு அப்படின்ட்டுலாம். ஆனால் என்னை பொறுத்தளவில் இந்தியாவில் இருக்கின்ற நம்முடைய மக்களிடம் இருக்கின்ற தங்கத்தை அளவிட்டால் நிச்சயமாக உலகத்திலே இருக்கின்ற மற்ற நாடுகளுடைய தங்கங்களுடைய எடையை விட அதிகமாக இருக்கும். இதனாலதான் நம்ம வந்து உலக பொருளாதாரம்லாம் எவ்வளவோ பெரிய சிக்கல் இருந்தப்ப நாம் அந்த பொருளாதார சிக்கலிருந்து விடுபட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன காரணம்னா, நாம் சேமித்து வைத்திருந்த தங்கம் நமக்கு பயன்பட்டது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏதாவது ஒரு பிரச்சனையா உடனடியாக மனைவி வந்து தங்கத்தை எடுத்து கொடுத்துருவாங்க, கோல்டு வச்சுட்டு நம்ம வந்து லோன் வாங்க முடியும். இப்படி தங்கம் பல்வேறு வகையில் நமக்கு பயன்படுகின்றது. இப்பெல்லாம் வந்து நீங்க பேங்க் லாக்கர்ல வந்து புதிய கண்டிஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல வந்து கோல்டு ஜுவல்லரிஸ் வைக்கலாம், ஆனா பணத்தை உள்ள வைக்க முடியாது. அப்படி பணத்தை கொண்டு போய் வச்சால் அந்த பணம் காணாமல் போனாலோ அல்லது யாராவது வந்து ஏஜென்சிஸ் கைப்பற்றினாலோ அதற்கு பேங்க் பொறுப்பாகாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நீங்க கோல்டு ஜுவல்லரிஸை வாங்குங்க, அது எப்பவுமே நமக்கு பயன்படும்.